Hey, who are you, man?
என் பேரு படையப்பா, இளவட்ட நடையப்பா, என்னோட உள்ளதெல்லாம் இளஞ்சிங்க படையப்பா. நெஞ்சில் ஆறு படையப்பா, பின்னால் நூறு படையப்பா, யுத்தம் கொண்டு வருகையில் பத்து வீரல் படையப்பா. படையப்பா படையப்பா படையப்பா, பாசமுள்ள மனிதனப்பா, நாம் மீச வச்ச குழந்தையப்பா, என்றும் நல்ல தம்பி நானப்பா, நன்றி உள்ள ஆளப்பா, தாலாட்டி வளர்த்தது தமிழ்நாட்டு மண்ணப்பா. பத்து மாடி வீடு கொண்ட சொத்து சகம் வேண்டாம், பட்டங்களை வாங்கி தரும் பதவியும் வேண்டாம்,
பதவிக்கு பதவிக்கு எனக்கு ஆசை இருந்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயே அந்த நாற்காலி என்ன தேடி வந்தது.
மாலைகள் இட வேண்டாம், தங்க மகுடமும் தர வேண்டாம்.
வெற்றிடம் இருக்கு அப்படின்னு நினைச்சு இப்போ வர பார்த்தாங்களா? ஆமா ஐயா, வெற்றிடம் இருக்கு. நல்ல தலைவனுக்கு வெற்றிடம் இருக்கு, தலைமைக்கு வெற்றிடம் இருக்கு. ரொம்ப பில்டப் ஆயிடுச்சு இல்ல? இது நான் பில்டப் கொடுக்கலங்க, தானா இதாயிடுச்சு.
ஆஹா.
நான் அரசியலுக்கு வருவது உறுதி.
தமிழ் தாய்நாடு தந்த அன்பு போதுமே.
ஆஹா.
இது காலத்தின் கட்டாயம், இது காலத்தின் கட்டாயம். வரப்போற சட்டமன்ற தேர்தலில் நான் தனி கட்சி ஆரம்பித்து தமிழ்நாடு முழுவதும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளையும் நாம நிற்போம்.
என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா?
அது நீங்க வந்து நான் கனவுல கூட நடத்தாத அளவுக்கு ஆயிரம் மடங்கு கொடுத்துட்டீங்க.
என் உடல் பொருள் ஆவியை தமிழுக்கும் தமிழர்க்கும் கொடுப்பது முறையல்லவா?
ஆஹா.
என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா? என் உடல் பொருள் ஆவியை தமிழுக்கும் தமிழர்க்கும் கொடுப்பது முறையல்லவா?
அப்ப அந்த சிங்கப்பூர்ல வந்து உடம்பு சரியில்லாம வரும்போது தமிழ் மக்கள் அவங்களுடைய பிரார்த்தனை, அவங்களுடைய வேண்டுதல், அதுலதான் ஒரு உயிர் வந்து பிழைத்து வந்தேன் நான்.
இப்போ வந்துட்டு அவங்களுக்காக வந்து என் உயிரே போனா கூட என்னை விட சந்தோஷப்படுறவன் வேற யாருமே கிடையாது. கொடுத்த வாக்கு வந்து நான் என்னைக்குமே தவற மாட்டேன். ஒரு அரசியல் மாற்றம் ரொம்ப கட்டாயம், ரொம்ப கட்டாயம். அது காலத்தின் தேவை, ரொம்ப முக்கியம். ஒரு அரசியல் மாற்றம் இப்போ வந்து நடந்தே ஆகணும். அது இப்ப இல்லைன்னா அது எப்பவுமே கிடையாது. மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும், எல்லாத்தையும் மாத்தணும். ஸோ நான் வந்து அது வந்து நான் ஒரு நான் ஒரு சின்ன கருவி தான்.
குருமூர்த்தி. குருமூர்த்தி.
ஆஹா.
இந்த நேரத்தில் நான் இந்த முடிவு எடுக்கவில்லை என்று சொன்னால் என்னை வாழ வைத்த தெய்வங்களான தமிழக மக்களுக்கு நல்லது செய்யறதுக்கு ஜனநாயக ரீதியா நான் ஒரு முயற்சி கூட எடுக்கலைங்கிற குற்ற உணர்வு என்னை சாகர வரைக்கும் என்னை துரத்தும்.
ஆஹா.
மாத்தணுங்க, எல்லாத்தையும் மாத்தணும். அரசியல் மாற்றம் அதுக்கு நேரம் வந்தாச்சு. சிஸ்டமே மாத்தணும். உண்மையான, நேர்மையான, நாணமையான, வெளிப்படையான, ஜாதி மத சார்பற்ற ஒரு ஆன்மீக அரசியல் கொண்டு வரணும். அதுதான் என்னுடைய நோக்கம், அதுதான் என்னுடைய விருப்பம், அதுதான் என்னுடைய குறி. ஆன்மீக அரசியல், ஆன்மீக அரசியல் அப்படின்னு நான் ஏற்கனவே சொன்னேன். உண்மையான, நேர்மையான, வெளிப்படையான, ஜாதி மத சார்பற்ற அறவழியில் நடக்கிறதா ஆன்மீக அரசியல். அதுக்கு மேலும் சொல்ற, தூய்மையாக தான், தூய்மை தான் ஆன்மீகம், தூய்மையான அரசியல். ஆன்மீகம் சொன்னா எல்லா ஜீவன்களும் ஒண்ணுதான், எல்லாமே பரமாத்மா அப்படிங்கிறதா ஆன்மீக அரசியல்.
பட்டங்களை வாங்கி தரும் பதவியும் வேண்டாம்.
அது வேண்டான்னு தள்ளி வச்சேன். நாற்பத்தஞ்சு வயசுலயே எனக்கு அந்த பதவி ஆசை இல்லை, அறுபத்தி எட்டு வயசுல அந்த பதவி ஆசை எனக்கு வருமா? அப்படி வந்தா நான் பைத்தியக்காரன் இல்லையா?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
இது வேற சோ சோ சார் வந்து எனக்கு முதல்லயே வந்து பயமுறுத்தி வச்சிருக்காரு.
Let's go straight to our talking point today, and it's coming from Cho Ramaswamy, editor of Thuglak, joins us uh, from Chennai. Thanks very much, uh, Mister Ramaswamy, for joining us now. The big question, should we intervene in Sri Lanka? Has the centre, Mister Ramaswamy, bowed to pressure from the D M K? Is Pranab Mukherjee likely to ask for a ceasefire as the D M K and Tamil pol- political parties are calling for in Sri Lanka?
Well, uh, the earlier part of your question was right. He is going there under pressure from the D M K to satisfy the political ally, but not to intervene, in my opinion. It is not to intervene in the military action that is being taken there against the Tigers. India should not, in its own interest, uh, ask the Sri Lankan government to stop the action in the middle and allow the Tigers to recoup and get strengthened again.
Mister Mister Ramaswamy, actually the D M K says it's asking for the ceasefire really in order to, uh, to, to help the civilians there, lakhs of civilians trapped in those forests near Mullaitivu uh, right now. Is that not justified?
They are not only wrong, but there is also an element of dishonesty in what they say. Because it is not the Sri Lankan military which is targeting civilians there. It is the Tigers who are keeping the civilians as a shield. They are not allowing them to evacuate the place and go to safer territories, though the Sri Lankan military has been asking them to evacuate and marking safe zones for them. The Tigers are not allowing them to go because they are their shields.
Okay. Uh, how realistic then, uh, Mister Ramaswamy, demand for Prabhakaran being handed over to India, be tried for Rajiv Gandhi's assassination? We haven't, uh, Mister Mukherjee was very uh, ambivalent on that. Should India be going there and asking for Prabhakaran's extradition? Should he be caught?
If I were in office, I would say yes to your question, but still not do it. I would say yes, we should ask for extradition, but still not do it. Because considering practical matters, practical issues, bringing Prabhakaran here, putting him in a prison, and going on with the trial will all whip up passions in Tamil Nadu. So I would avoid it, but I would still rave, say, for record purposes, I would say, yes, yes, he must be extradited and we must try him here. I will say that, but I will not do it.
All right, you're saying say, but don't do it. But should India do something positive in terms of supporting the Sri Lankan government in that fight against the L T T?
Yes, we should support them. Though, of course, we cannot openly supply them with weaponry and all that. We must do everything that is possible within certain limits to help the Sri Lankan army to finish off the L T T E. The L T T E will survive as a terrorist group, pure and simple terrorist group, but they must lose their military strength. It is in India's interest also, and it is in the interest of the Sri Lankan Tamils also.
Uh, Mister Cho Ramaswamy, you sparked out a major uh, political controversy. Talking point tomorrow in Tamil Nadu, you're saying that India must come out in support of the Sri Lankan government, come out against the L T T in some way. Thanks very much, uh, Mister Ramaswamy, there joining us uh, just as Pranab Mukherjee is now in Colombo.
Sir, இந்த மீடியா கிட்ட மட்டும் ரொம்ப ஜாகிரதையா இருங்க, ரொம்ப மீடியா பர்சனா நான் சொல்றேன் அப்படின்னு சோ சார் வேறு பயமுறுத்தி வச்சிருக்காங்க. இந்த நேரத்தில் அவரை வந்து நான் ரொம்ப மிஸ் பண்றேன். இந்த நேரத்தில் அவர் பக்கம் இருந்திருந்தா எனக்கு பத்து ஆணை பலமா இருந்திருக்கும். அவருடைய ஆத்மா எப்பவுமே என் கூட இருக்கும்.
சொல்லுங்க, நீங்க யாரு?
அரசியல் ரொம்ப கெட்டு போச்சுங்க. நாட்டு அரசியல் ரொம்ப கெட்டு போச்சு. ஜனநாயகம் சீர்கெட்டு போச்சு. கடந்த ஒரு ஆண்டா ஒரு ஆண்டில் தமிழ்நாட்டில் நடந்த சில அரசியல் நிகழ்ச்சிகள், சம்பவங்கள் ஒவ்வொரு தமிழ மக்களும் தலைகுனிய வச்சிருச்சு.
என் ஒரு துளி வியர்வைக்கு ஒரு பவுன் தங்க காசு கொடுத்தது தமிழ் அல்லவா?
இந்த மாற்றத்துக்கு நீங்க எல்லாருமே என் துணையை துணையா நிற்கணும் அப்படின்னு சொல்லி என்னை வாழ வைத்த தெய்வங்களான தமிழ் மக்களை ரெண்டு கை கூப்பி நான் கேட்டுக்கொள்கிறேன். எல்லா மாநிலத்து மக்களும் நம்மளை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க.
சில சோஷியல் மீடியாவில், ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் சில பேர் வந்து எழுதும்போது சில க கஷ்ட திட்டி கஷ்டம் எழுதும்போது எனக்கு கஷ்டமாக இல்லை, நம்ம தமிழ் மக்கள் வந்து ஏன் இவ்வளோ கீழ்த்தனமாக போயிட்டாங்க, வார்த்தைகளை யூஸ் பண்ணுறதில்ல அப்படிங்கிறதான் ஒரு ஒரு வருத்தம்.
வாழ்க தமிழ் மக்கள், உலக தமிழ்நாடு.
சொல்லுங்க, நீங்க யாரு?
காவிரி நீர் தரமறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் கர்நாடகத்துக்கு மின்சாரம் வழங்குவதை உடனே நிறுத்தச் சொல்லியும் தமிழ் திரையுலகினர் பாரதி ராஜா தலைமையில் நெய்வேலி சென்று போராட்டம் நடத்துவது என்று முடிவு செய்தனர்.
இது வந்து திரையுலகம் நடத்துற ஊர்வலம், அவ்வளவுதான். திரையுலகம் நடத்தக்கூடிய கலைஞர்கள் நடத்தக்கூடிய பேரணி.
பிரைம் மினிஸ்டர் இன்வால்வ் இருக்காங்க இந்த பிரச்சனையில.
சுப்ரீம் கோர்ட் இன்வால்வ் ஆயிருக்கு. ரெண்டு சீஃப் மினிஸ்டர் வந்து திண்டாடிட்டு இருக்காங்க. அவங்களாலேயே இந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காண முடியல. நம்ம சினிமா இண்டஸ்ட்ரி தீர்வு காண முடியுமா? முடியாது. இதுக்கு வந்து அது அவங்க பிரச்சனை, அரசியல் திருஷ்டி இருந்தாலும் கர்நாடகத்துல சினிமா உலகம் வந்து ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அவங்க செஞ்சதுனால நாம இங்க செஞ்சுதான் ஆகணும்.
அறிக்கை விடுறது, போராட்டம் பண்றது, அதுக்கு நிறைய பேர் இருக்காங்க.
சொல்லுங்க, நீங்க யாரு? பாம்பேல நீங்க என்ன செஞ்சிட்டு இருந்தீங்க?
பழைய காலங்களில் வந்து ராஜாக்கள் வந்து அடுத்த நாட்டுகளுக்கு வந்து யுத்தத்துக்கு போன ஜெயிச்சா அந்த நாடோட கஜானாவை கொள்ளையடிப்பாங்க, அந்த அரண்மனையோட கஜானா அந்த அரண்மனையோட கஜானா கொள்ளையடிப்பாங்க, அந்த அரண்மனையில் இருக்கிற பொருளெல்லாம் கொள்ளையடிப்பாங்க, அந்த படை தலைவர்கள், அந்த படை வீரர்கள் நாட்டு மக்களை கொள்ளையடிப்பாங்க, நாடே கொள்ளையடிப்பாங்க. இப்போ ஜனநாயகங்கிற பேரில் எந்த கட்சிக்கு ஆட்சிக்கு வந்தா அந்த கட்சி ஆளுங்க பல விதத்துல பல ரூபத்துல பல வகையில ஜனங்களை மக்களை கொள்ளையடிச்சிட்டு இருக்காங்க. பழைய காலத்துல ராஜாக்கள் வந்து இன்னொரு நாட்டுக்கு போய் கொள்ளையடிக்கிறாங்க.
நாற்பது லட்சம் தமிழ் மக்கள் கர்நாடகத்துல வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாற்பது லட்சம் என்ன ஆகும் தெரியுமா உங்களுக்கு? தமிழ் தமிழ் சொல்லும் போது அங்க வந்து அவங்க ப்ராப்பர்ட்டிக்கு அடிபடி அடிபட்டா அவங்க உயிர் ஆபத்தாச்சுன்னு சொன்னாங்க. இங்க இருந்து இங்க போவீங்களா?
என்ன சொல்றீங்க? யார் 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 குற்றம் சாட்டிருக்காங்க?
திமுக, கம்யூனிஸ்ட், திருமாவளவன் உட்பட அதாவது இந்த போராட்டத்துல சமூக விரோதிகள் ஊடுருவி இருக்கிறதா நீங்க சொன்ன கருத்துக்கு பலத்த எதிர்ப்பு வந்திருக்கு சார்.
ஆ சரிங்க, மக்கள் இல்லைங்க. கம்ப்ளீட் அந்த போராட்டத்தில் கடைசியில் வந்துட்டு எல்லா சமூக விரோதிகள் உள்ள போந்து தான் அது கெடுத்தது. ஜல்லிக்கட்டில் கடைசி நாள் எப்படி கெடுத்தாங்களோ அதில் அதே மாதிரி இப்போ தான் அப்படி அப்படி பண்ணியிருக்காங்க. அங்கே ஒன்று இந்த இன்னோசன்ட் பீப்புள், அவங்க மீனவர்கள், அவங்க இருந்தது. சமூக விரோதிகள் தான் வந்து கெடுத்துட்டு போலீஸை அடித்ததும் அவங்க தான், கலெக்டர் ஆஃபீஸ் அடித்ததும் அவங்க தான், அந்த குடியிருப்பை வந்து எரிச்சதும் அவங்க தான். எது அது எப்படி தெரியும்னு சொல்லி எனக்கு கேட்க வேணாம், எனக்கு தெரியும். எல்லாம்
சார் சார் பத்து நாள் ஆகுது, ஏன் காவல்துறையா தமிழக அரசு அந்த சமூக விரோதிகள் யாரு அப்படின்ட்டு நடவடிக்கை எடுக்கல?
அதான் எடுக்கணும், சீக்கிரம் எடுக்கணும், சீக்கிரம் எடு எடுக்கணும். அவங்களாம் முதல்ல காட்டணும், வெளியே கொண்டு வந்து எல்லாத்தையும் காட்டணும். அதை இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனதே போலீஸுக்கு அடித்த பிறகுதான். அந்த சமூக விரோதிகள் போலீஸை அடிச்சாங்க, அப்போது தான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆச்சு.
காதல் காவல்துறை யூனிஃபார்மில் யாரும் அடிச்சா கூட எப்போ எப்போ ஒத்துக்க மாட்டேங்க நான். ஓகே, ஏ வேற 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 யாரும் கேள்வி இருக்கா?
சார், மக்கள் சார் மக்கள் போராட்டத்தை தமிழக அரசு மதிக்கணும்ல சார்?
மக்கள் வந்து போ போராட்டம் போ எல்லாத்துக்கும் எது எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் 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 சொல்லி போயிட்டா தமிழ்நாடு வந்து சுடுகாடு ஆயிடுங்க.
நூறு நாள் மக்கள் போராட்டம் நடத்தினார்கள்
இந்த வெறித்தனம் தான் உங்க வாழ்க்கையா இருந்ததா?
நான் வந்துட்டு நடிகர் சங்கத்திலேயோ இல்ல சேம்பர்லயோ இல்ல உள்ளூர் கூட்டத்திலேயோ உண்ணாவிரதம் தண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி அமைதியா உண்ணாவிரதம் உட்கார போறேன்.
ஒரு பிரச்சனைக்கு தீர்வாக இன்னொரு பிரச்சனை இருக்க முடியாது என்று கூறிய ரஜினிகாந்த் சென்னையில் கர்நாடக அரசை எதிர்த்து உண்ணாவிரதம் இருந்தார்.
வாழ்க தமிழ் மக்கள், உலக தமிழ்நாடு. ஏ வேற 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 யாரும் கேள்வி இருக்கா?
சார். மக்கள் சார் மக்கள் போராட்டத்தை தமிழக அரசு மதிக்கணும்ல சார்?
மக்கள் வந்து போ போராட்டம் போ எல்லாத்துக்கும் எது எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் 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 சொல்லி போயிட்டா தமிழ்நாடு வந்து சுடுகாடு ஆயிடுங்க.
நூறு நாள் மக்கள் போராட்டம் நடத்தினார்கள்
அப்போ நீங்க இங்க போட்டது வேஷமா?
ஐயா ஒன்று தெரிஞ்சுக்கங்க, மாஸ் ஜனங்க முன்னாலே பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். ஒரு மாஸ் இன்டெலிஜென்ஸ் சொல்லுவாங்க. மாஸ் இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்குன்னு ஒரு அறிவு உண்டாகும். ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். நம்ம சினிமாக்காரங்களுக்கு நமக்கு தெரியும்,
Anna, Kalaignar, M G R, V N Janaki, Jayalalithaa என்று ஐந்து முதல்வர்களை தந்த திரையுலகம் ரஜினிகாந்த் என்ற ஆறாவது முதல்வரை அரியணையில் ஏற்றும்.
மாச கணக்கில் வந்துட்டு ரூம் போட்டு ஸ்டோரி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணி கதை பண்ணுவோம், லாஜிக்கெல்லாம் பார்த்து கதை பண்ணுவோம். ஆனால் படத்தை பார்த்துட்டு அது சரியில்லை இது சரியில்லை அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு இதை ஒரு ஷோல சொல்லிடுவாங்க. அதே ஆளை வந்துட்டு நீங்கள் தனியாக படத்தை போட்டு காமிங்க, சொல்ல முடியாது. மாஸ் சைக்காலஜி, ஜனங்க கிட்ட பேசும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும். நான் அரசியலுக்கு பணத்துக்கோ பேருக்கோ புகழுக்கோ நான் வர்றது கிடையாது.
ஏ, நான் பணமோ பேரை சம்பாதிக்கிறதுக்கு இந்த தொழிலுக்கு வரல.
சார். மக்கள் சார் மக்கள் போராட்டத்தை தமிழக அரசு மதிக்கணும்ல சார்?
மக்கள் வந்து போ போராட்டம் போ எல்லாத்துக்கும் எது எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் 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 சொல்லி போயிட்டா தமிழ்நாடு வந்து சுடுகாடு ஆயிடுங்க.
நூறு நாள் மக்கள் போராட்டம் நடத்தினார்கள்
உன்னை அழிக்கத்தான் இந்த தொழிலுக்கு.
வாழ்க தமிழ் மக்கள், உலக தமிழ்நாடு.
நான் சொல்றேன், அவர் சொல்ற மாதிரி ஒரு வாட்டி சொன்னா நூறு வாட்டி மாதிரி ஒத்துக்கோ. நான் வந்து சொல்றேன், அவர் அரசியல்ல வரமாட்டார். வந்தாருன்னா அவர் உடனே ஜெயில் போவார்.
நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நிறைய கொடுப்பான், ஆனா கை விட்டுடுவான்.
ஏ வேற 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 யாரும் கேள்வி இருக்கா?
சார். மக்கள் சார் மக்கள் போராட்டத்தை தமிழக அரசு மதிக்கணும்ல சார்?
மக்கள் வந்து போ போராட்டம் போ எல்லாத்துக்கும் எது எதுக்கு எடுத்தாலும் போராட்டம் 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 சொல்லி போயிட்டா தமிழ்நாடு வந்து சுடுகாடு ஆயிடுங்க.
நூறு நாள் மக்கள் போராட்டம் நடத்தினார்கள்.
நான் வந்து சொல்றேன், அவர் அரசியல்ல வரமாட்டார். வந்தாருன்னா அவர் உடனே ஜெயில் போவார். ஏன் ஏன் இப்ப நான் சொல்ல மாட்டேன், அரசியல்ல வரட்டும் அப்படின்னு சொல்றேன்.
அவன் சொன்ன ஞாபகம் இருக்கா? நல்லவங்களை ஆண்டவன் சோதிப்பான், ஆனா கைவிட மாட்டான். ஆனா கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பான்.
ஆனா கை விட்டுடுவான். பாத்தியா, அந்த கை விட்டுட்டான்.
பாபா சரியா போல, ஓஹோ அண்ணன் ஆடிட்டாரு, அசந்துட்டாரு. நான் யானை இல்லை குதிரை. யானை விழுந்தா எந்திரிக்க ரொம்ப டைம் ஆகும், நான் குதிரை சக்கன்னு எந்திரிப்பேன்.
இவன் யூதர்களுக்கு மிக முக்கியமான ஆளல்லவா? பரசுராமனும் இங்கு கலகம் செய்ய வந்தவன்தான் என்பதால் அவனும் கல்கியைப் போலவே வெண்குதிரையோடு தொடர்புபடுத்தப்பட்டு ஹயக்ரீவனாக வழிபடப்படுகிறான். அதாவது வெண்குதிரை முகம் கொண்ட பரசுராமன் தான் ஹயக்ரீவன். அயம் பிளஸ் கிரி அயகிரி ஹயகிரி ஹயக்ரீவன் என்றால் அயம் எனும் கடலோரம் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடரின் நாதன் என்று பொருள். மேற்கு தொடர்ச்சி மலை என்பதுதானே பரசுராம கஷேத்திரம் எனப்படுகிறது. எனவே ஹயக்ரீவன் பரசுராமன் தான்.
நான் யானை இல்லை குதிரை. யானை விழுந்தா எந்திரிக்க ரொம்ப டைம் ஆகும், நான் குதிரை சக்கன்னு எந்திரிப்பேன்.
வேஷம் கலைஞ்சு போச்சுன்னு பயமா இருக்கா? ஏன் ஒண்ணு பேசாம இருக்கீங்க? அப்போ எங்க கிட்ட நீங்க எதையோ மறைக்கிறீங்க. சொல்லுங்க, எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யாரு? பாம்பேல நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? சொல்லுங்க.
கேள்விக்குறியாகவே வாழ்ந்து கொண்டிருக்கும் ரஜினிகாந்த் தான் இதற்கு விடை தர வேண்டும்.
சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யார்? நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சுட்டு இருந்தீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க. எனக்கு இப்பவே தெரிஞ்சாகணும். நீங்க யார்? நீங்க யார்? நீங்க யார்? பாம்பேல நீங்க என்ன செஞ்சீங்க? சொல்லுங்க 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 சொல்லுங்க.
போர் வரும்போது பார்த்துப்போம். ஆண்டவன் இருக்காங்க.
விஷயத்துக்கு வர்றேன். கர்மண்யே வாதிகாரஸ்து மாபலேஷு கதாசனா. கண்ணன் குருக்ஷேத்திரத்தில் அர்ஜுனனுக்கு சொன்னாரு, put your efforts, result is mine. உன் கடமை செய், மிச்சதை நான் பார்த்துக்கிறேன். யுத்தம் செய், ஜெயிச்சா நாடாளுவ, செத்தா வீர சொர்க்கம் அடைவ. யுத்தம் செய்ய மாட்டேன்னு போயிட்டேன்னு சொன்ன உன்னை கோழைன்னு சொல்லுவாங்க. எப்பவுமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் வந்து தலையெழுத்தம் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் தலையெழுத்து இருக்கு. தமிழ்நாட்டு தலையெழுத்தை மாற்ற வேண்டிய நாள் வந்தாச்சு. ஆன்மீக அரசியல் இனிமே தான் பார்க்க போறீங்க. ஆன்மீக அரசியல் என்ன அப்படின்னு.